ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமயகிரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தினபலன் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சோபகிருது வருஷம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி சித்த யோகம். சதுர்தசி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலும். அதற்கு பிறகு அமாவாசை, போதாயன அமாவாசைன்னு சொல்லுவாள். ஏன்னா செகண்ட் ஹாஃப் மட்டும் அமாவாசை இருக்குது, சாயந்தரம் நிலவு தெரியாது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தேனால் பூச நட்சத்திரம் மத்தியானம் மூணே முக்கால் வரலும், மூன்றரை மூணே முக்கால் வரலும் இருக்குது. அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம், புத பகவானுடைய நட்சத்திரம், நல்ல ஏற்றம். இன்றைக்கி ராகு காலம் மூணு நாலரை ராகு காலம் மத்தியானம். யமகண்டம் ஒம்பது பத்தரை, குளிகை பன்னெண்டு ஒன்றரை, சூலம் வடக்கு, வார சூலம் வந்து வடக்கு வட. அதுக்கு வந்து பரிகாரம்ன்ற சொல்லக்கூடியது வந்து பால், ஒரு அரை டம்ளர் பால் சாப்பிட்டு போங்க. சரி, இன்றைக்கி வந்து சந்திர பகவான் கடக ராசியில் தான் ஃபுல்லாக இருக்கார். அதனால் வந்து சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இன்றைக்கி தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். புதிதான முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், மன கிளேசம் வரும், அதனால் புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம் இன்றைக்கி. சரி, இன்றைக்கி ஒரு சிறிய தகவல். இன்றைக்கி வந்து சுதந்திர தின பெருவிழா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. ஒரு இரநூறு வருஷத்து பிரிட்டிஷ் ரூலுக்கு அப்புறம் பெரிய மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டு, அதாவது அஹிம்சை, வாய்மை இது எல்லாத்தையும் வச்சுட்டே வந்து வெற்றி பெற்ற ஒரு பெரிய சம்பவம். இன்னும் வந்து எந்த ஒரு கண்ட்ரினாலும் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ண முடியல. பிக்கஸ்ட் டெமோக்ரஸி, நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிக்கெஸ்ட் டெமோக்ரஸி இன்னும் வந்து நல்லபடியாகவே இருக்குது. அது ஒரு பெரிய ஏற்றம். இந்த நாளில் வந்து நம்ம நம்மளுடைய தியாகிகள், அதாவது இந்திய சுதந்திரத்திற்குன்னு வந்து நமக்காக பாடுபட்ட தியாகிகளை நிச்சயமாக நினைவு கூறணும். அதை தவிர வந்து நமக்குன்னு எல்லா நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நம்மளை காப்பதற்காக மிலிட்ரி பீப்புள், ஆர்மி பீப்புள், அதை தவிர இவர்களுக்கெல்லாம் வந்து நம் நாட்டை காக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் வந்து Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். தியாகிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அவர்கள் வந்து தன்னுடைய சுயநலம் அன்று சுயநலத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு பொது நலம் ஒன்றே கருத்தில் கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தியாகிகளை வந்து சில பேரை வெளியில் அப்படியே கொண்டு வந்து பெரிய ஏற்றத்திற்கு கொண்டு வந்து விடும்.
அந்த மாதிரி தியாகிகள் அப்படின்றவாளுக்கெல்லாம் பார்த்தாலேனால் ஒம்பது பத்தாம் அதிபதிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒன்பதாம் ஆதி ஆதிபத்தியம் வந்து தர்ம கர்ம தர்மத்தை குறிக்கும், பத்தாம் இடம் வந்து கர்மத்தை குறிக்கும். தொழிலே வந்து தர்மம் செய்வதாகவே வச்சுன்னு இருப்பா வாழலாம். ஒம்பது பத்து அதிபதிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து அதில் வந்து பார்த்தேன்னா அதில் சனி பகவானும் வந்து ச சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா கீழ்த்தட்டு மக்களுக்குன்னு ஒர்க் பண்ணுறதுக்குன்னே அவள் இருப்பாள். ரொம்ப பெரிய ஏற்றமாக இருக்கும். பொதுநலம் மட்டுமே இருக்கும் அவள்கிட்ட. அதாவது த ஒரு ட்ராப் சுயநலம் கூட இருக்காது. இதில் பார்த்தேனால் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் ரொம்ப வலுத்து போயிருக்கணும், சுபர் பார்வை இருக்கணும், பௌர்ணமி சந்திரனாக இருக்கணும். அந்த மாதிரியான இதுவெல்லாம் இருந்ததே ஆனால் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தோட பொதுநலங்கள் செஞ்சு அவர்களுக்கு பேரும் புகழும் செல்வாக்கு அதெல்லாம் வந்து அதிகமாக வரும். ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கணும், அஞ்சாம் இடமும் வலுப்பெற்று போயிருக்கணும். இந்த மாதிரியான பொசிஷன்ஸ் எல்லாம் இருந்தது மட்டும்தான் அவளுக்கு வந்து பொது நலன்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த பொது நலத்தின் மூலியமாக வந்து தனக்கு என்று ஒரு இமியும் வந்து அவர்கள் வந்து சே எடுத்து வைக்கிறதோ அந்த மாதிரியான தன்னுடைய உடல் நலம் தன்னுடைய பொருள் நலம் எல்லாத்தையும் போட்டு பொது மக்களுக்குன்னு செய்யக்கூடிய பொது நலத்துக்குன்னு செய்யக்கூடிய விஷயங்களை பண்ணுவாங்க. இந்த மாதிரி வர்றவங்க தான் வந்து ஒரு பெரிய லீடர்ஸாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரியான காலகட்டத்தில் வரும்பொழுது அவர்கள் ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் இருப்பாங்க. அவங்க வந்து காலத்தையும் கடந்து இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா தனக்கென்று எதையும் எடுத்துக்கொள்ளாமல், இப்போ தனக்குன்னு எடுத்துக்கொண்டு ஒரு சின்ன விஷயத்தை பண்ணக்கூடியவா அவளும் பொது நலத்தில் சில சேவைகள் செய்வா. அந்த சேவைகள் மூலியமாக அதன் மூலியமாக ஒரு லாபம் கிடைக்கிறது அப்படின்ற பட்சத்தில் அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் அவளுக்கு வந்து அந்த ஏற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு அது போயிடும். ஆனால் தன்னலம் கருதாமல் செய்யக்கூடிய பொது நலத்தில் வந்து அவர்களுக்கு லாங் ஸ்டாண்டிங் இருக்கும். அவர்களுடைய ட்ரெடிஷன் எல்லாமே வந்து அந்த ஐடென்டிட்டியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரிய விசேஷம். அந்த மாதிரி இருந்த நிறைய தேசபக்தர்கள் கொண்ட நாடாக இந்த நாடு செழிப்படைஞ்சு நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடச்சி பெரிய ஏற்றம் கிடச்சி இப்போ எழுபத்தி ஆறு ஆண்டுகளை தாண்டி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் வந்து நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம். சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஆறு ஆண்டுகள் கம்ப்ளீட் ஆகிடுத்து. செவன்ட்டி செவன்த் இயர் இப்போது பெரிய விசேஷம். இது வந்து ஒரு big country, multi language, linguistic, அதாவது ப பல மொழிகள், பல இனங்கள், பல தரப்பட்ட மக்கள். அப்படி இருந்தும், அதாவது மற்ற டெமோக்ராட்டிக் கண்ட்ரிலாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மொழியாக இருக்கும், ஒரே ஒரு இனமாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம நாட்டில் வந்து முப்பத்தி ரெண்டு ஸ்டேட் இருக்குன்னா முப்பத்தி ரெண்டு மதங்கள், முப்பத்தி ரெண்டு இது இருக்குது, மொழிகள் இருக்குது, முப்பத்தி ரெண்டு விஷயங்கள், மாற்று கருத்துக்கள் இருக்குது, முப்பத்தி ரெண்டு இப் அப்படி இருந்தாலும் நம்முடைய தேசம்னு வரும்பொழுது எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து பண்ணக்கூடிய விஷயத்தை பண்ணி நம்ம வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை இதுவரையிலும் சாதித்து கொண்டிருக்கோம். இப்போ நம்மளுடைய க்ரோத் ரேட்டும் நல்லபடியாக இருக்குது. நல்ல ஒரு ஏற்றத்திலே இருக்கக்கூடிய வருஷமாகவும் இந்த இந்த இது இருக்குது. அதனால் இன்னும் மேல் மேலே வளரணும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த தேசத்திற்காக செலவு பண்ண அவர்களுடைய நேரங்களை செலவு பண்ணி நமக்காக விடுதலை வாங்கி கொடுத்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்த அவர்கள் குடும்பத்தாருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். சரி, இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி வந்து கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம். மேஷம், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷம். மேஷத்தில் வந்து குரு பகவானும் ராகு பகவானும், கடகத்தில் வந்து சந்திரனும் சூரியன், சிம்மத்தில் வந்து சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், சப்தமம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் கேதுவும், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் வந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். இன்றைக்கி சந்திராஷ்டமம் வந்து தனுசு ராசிக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். அதற்காக வந்து சந்திராஷ்டமத்திற்கு எளிய பரிகாரங்கள், சந்திர பகவானுக்கு வந்து ஒரு எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு பச்சரிசியோ இல்லை நெல்லோ வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் தானமாக கொடுத்துட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth இது வச்சுண்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருந்தால் பண்ணிவிட்டு, அதில் வந்து டைம் கரெக்ஷன்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய ஏற்ற இறக்கங்கள் என்ன அப்படின்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மேஷ ராசி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். குரு பகவானால் பார்க்கப்படுறார். குரு பகவான் ஒன்பதாம் அதிபதி ராசியிலே இருக்கார். அதனால் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த நாள் அமைய போகிறது. உங்களுக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால தாயின் மூலியமாக நல்ல ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும். இன்றைக்கி வந்து வீடு, மனை, வாகனங்களை ரொம்ப சுகமாக இருப்பீங்க. சந்தோஷமாக வந்து குடும்பத்தாருடன் என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணவரவு நல்லபடியாக இருக்கும். நல்ல சந்தோஷமான நாளாக இந்த நாள் அனு அனுபவிக்க போகிறீங்க. நீங்கள் அருகில் இருக்க கோவிலில் போய் வணங்கிட்டு வர வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு சிகப்பு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். ரிஷபராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். எதை தொட்டாலும் பணம் வரும். உங்களுக்கு வந்து இன்றைக்கி தேசத்திற்காக நிறைய விஷயங்கள் செய்வீங்க. நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுடைய ஒம்பது பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் பத்தாம் இடத்துலேயே இருக்கார். அது பெரிய ஏற்றம். பத்தாம் இடத்துலேருந்து வக்கரகதியில் இருக்கார், பெரிய ஏற்றம். நல்ல ஒரு நாளாக இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்றைக்கி புதுசாக வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தாயாருக்கு நெய் விளக்கு போட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை வேறு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கையில் மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. கடகராசி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். ராசியின் அதிபதி சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம். சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கார், அதிவேகமாக செல்லக்கூடியவர் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு மெயில் வரும். இன்றைக்கி குடும்பத்தில் நல்ல விசேஷம், புதுசாக ஒரு மெயில் வரும், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கிட்டு வாங்க. கையில் ஒரு பச்சை நிறம் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி, மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ராசியிலேயே வந்து மிகப்பெரிய யோகரான செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். எல்லாம் வீடுலாம் வாங்கணும்னா இன்றைக்கி போய் புக் பண்ணிட்டு வந்துடுங்க. இன்றைக்கி லீவு நாள் வேறு. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மனை வாகனம்னா நிச்சயமாக அமையும். திடீர் பண யோகம் வரும். தந்தையின் வழியாக திடீர் சொத்து வரக்கூடிய நாளாக இருக்குது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது சிறு செலவுகள் இருக்கும், இருந்தாலும் சுப செலவாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. வெத்தலை மாலை போடுங்க. கையில் வந்து ஒரு நீல நிறம் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கன்னிராசி, உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பணவரவு அபரிமிதம். புதுசாக வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் கிடைக்கும். மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பன்னெண்டாம் அதிபதியும் பதினொன்றில் இருக்கிறதுனால செலவுன்றதே கிடையாது. பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் சுற்றுறதுக்கு போவீங்க. வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கிருஷ்ணர் போய் வணங்கிட்டு வாங்க. ஆலிலை கிருஷ்ணர் போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு பர்பிள் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும்.
துலா ராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான தோஷங்களும் அகலும். எதை தொட்டாலும் பணம் வரும். உங்களுக்கு இன்றைக்கி வந்து பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார். பதினொன்றாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கார். தொழிலில் புதுசாக வந்து ஒரு புதிய யுக்தியை கையாளுவீங்க. நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இந்த நாள் அமையப்போகுது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை வேறு. தாயாருக்கு ஒரு நெய் விளக்கு போடுங்க. கையில் குங்கும கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். விருச்சிக ராசி, விசாகம் அனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். ராசிக்கு பத்தில் திக்பலம், பெரிய ஏற்றம். தொழிலெல்லாம் ரொம்ப பெரிய ஏற்றம். இன்றைக்கி பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்திருக்கார். ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். சூரியனும் இருக்கார். தந்தை மூலியமாக பணவரவு அபரிமிதமாக இருக்கும். புதிய யுக்தியை கையாண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து புதுசாக லோனுக்கு அப்ளை பண்ணுவீங்க. வீடு மனை வாங்கிறதுக்கு ஆயத்தங்கள் உண்டு. புதுசாக வண்டி வாங்குவீங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வண்டி வாங்குவீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க. மூணு நாலு ராகு காலம் வேறு போயிட்டு போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு பர்பிள் கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உங்களுடைய ராசியவே பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையாக பெரிய ஏற்றம். குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். எல்லாமே நல்லபடியாக இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டம காலம். யாருக்கிட்டையும் வந்து ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. முடிஞ்ச வரலும் வந்து காமாக இருங்கோ. எல்லாரோடையும் ஜென்ரலாக பேசுங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே வந்து நாளைக்கு நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. அங்கே தட்சிணாமூர்த்திக்கு ஒரு மூணு மூணு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். பேச்சில் கவனம் தேவை. இன்றைக்கி வந்து உங்களுடைய சம சப்தமத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். பார்ட்னர்ஷிப்னால் நல்ல ஒரு ஏற்றம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது.
இன்றைக்கி பார்த்தோம்னா ரொம்ப என்ஜாயபுளான டே. ஏன்னா உங்களுடைய சம சப்தமத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் எதிர்பாலினத்தவர் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடு போய் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவரை வழிபட்டு வாங்க. கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கும்பராசி, அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கார். இருந்தாலும் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவங்களாம் கல்யாணம் நிச்சயமாகும். புதிய கடன் வாங்குவீங்க, பொருள் உதவி கிடைக்கும். புதிய கடனுக்கு அப்ளை பண்ணுவீங்க. இன்றைக்கி சப்தமாதிபதி ஏழுக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு கஷ்டங்கள் இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மீன ராசி, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் குரு பகவான் ரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு ரெண்டாம் அதிபதியை பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். குழந்தைகள் மூலியமாக பெருமிதம் இன்றைக்கி வரும். புதுசாக பேச்சு போட்டி எழு அந்த பாட்டு போட்டியில் கலந்துட்டு இன்றைக்கி ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வேறு ஏதாவது ஒரு கப்பு ஜெயிச்சுன்னு வருவார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.